பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய எனது அருமை lorry உரிமையாளர்களே, கடந்த ஆண்டு இந்த ஹிட் அண்ட் ரன் கேஸ் வெகுவாக பாதிக்கும் என்ற சூழ்நிலை ஏற்பட்டவுடனே மிகவும் கொந்தளிப்பான சூழ்நிலையிலே ஆங்காங்கே lorry உரிமையாளர்களும் ஓட்டுநர்களும் மிகவும் துன்பத்திற்கு ஆளாவதாக அனைவருக்கும் ஒரு பெரிய இடி போல ஒரு அறிக்கையை மத்திய அரசு வெளியிட்டவுடனே அதனால் ஏற்படுகின்ற சாதக பாதகங்களை சரியான முறையிலே அவர்களுக்கு விவரமாக எடுத்து சொல்லி அதை கைவிட்டே தீர வேண்டும் என்ற எண்ணத்தில் எங்களுடைய கோரிக்கையை வைத்து அதற்காக இரவெல்லாம் ஜெர்னி செய்து தில்லி சென்று மாண்புமிகு All India Motor Transport Congress தலைவர் பல் அவர்கள், சுபம் சுந்தரராஜன் அவர்கள் கடுமையாக போராடி எப்படியாவது அதை நீக்கியே தீர வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்ததன் காரணமாக மத்திய அரசாங்கம் ஒரு மரியாதைக்குரிய பேச்சுவார்த்தையை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தி கண்டிப்பாக இதை நிறைவேற்ற மாட்டோம், எழுத்துப்பூர்வமாக விவரமாக கொடுக்க இயலாது, இருப்பினும் நாங்கள் சொன்ன வாக்கை காப்பாற்றுவோம் என்று சொன்னார்கள். அதற்காக ஒரு சில எனது இனிய நண்பர்கள் சண்முகப்பா அவை அழைத்தது யார், இவரை பேச்சுவார்த்தைக்கு யாராவது அழைத்தார்களா, இவர் தானாகவே சென்று இதில் தலையிட வேண்டிய காரணம் என்ன என்று பல பேர் மிகவும் கேவலமான வார்த்தைகளால் என்னை விவரமாக வர்ணித்தார்கள். இதற்காக காலவரையற்ற போராட்டம் நடத்த வேண்டும் என்று கர்நாடக மாநிலத்திலே சங்கத்தை சேர்ந்தவர் அறிக்கையை வெளியிட்டு மாபெரும் குழப்பத்திற்கு உள்ளாக்கி இரவு பகலாக என்னை தூங்க விடாமல் பல பேர் தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு அதன் விளைவுகள் ஏற்பட்டதெல்லாம் சொல்ல வேண்டும் என்றால் 4 நாட்கள் ஆகும். இருப்பினும் தயவு செய்து lorry உரிமையாளர்களே, என் உயிரினும் மேலான lorry உரிமையாளர்களே, ஓட்டுநர்களே, அன்றும் இதையே சொல்கிறேன், இன்றும் இதையே சொல்கிறேன். எங்களால் முடிந்த அளவு நாங்கள் உழைக்கிறோம். மத்திய அரசாங்கத்தின் மீது நாம் நம்பிக்கை வைக்க வேண்டும். ஒரு சில கோரிக்கைகளை நிறைவேற்றி தர வேண்டும் என்றால் அவர்களுடன் மன்றாட வேண்டும். குறிப்பாக தேசிய பர்மிட் வாங்கும் பொழுது 36 முறை டெல்லி சென்றது பல கூட்டங்களில் நான் சொல்லியிருக்கிறேன். அதனால் ஏற்பட்ட லாபங்கள், குறிப்பாக ட்ரெய்லர் இயக்குபவர்கள், அனைத்து மாநிலங்களுக்கும் செல்லும் வண்டிகள், அது பஞ்சாப் ஆகட்டும், கர்நாடகா ஆகட்டும், ஆந்திரா ஆகட்டும், தமிழ்நாடு ஆகட்டும், அனைத்து வாகனங்களுக்கும் ஒரு மாபெரும் உதவியாக இருந்தது. இதனால் நான் அடைந்த லாபம் என்ன? அதே போல ஓட்டுநருக்கு 8ஆம் வகுப்பு படிக்க வேண்டும், SLC படித்தால்தான் ஓட்டுநர் லைசன்ஸ் என்று சொன்னார்கள். அதை பற்றி யாரும் கவலை கொள்ளவில்லை. 16 லட்சம் பேர் அகில இந்தியாவிலே, குறிப்பாக தமிழகத்திலே 92 லட்சம் பேர், 92,000 பேர். அகில இந்தியாவிலே 16 லட்சத்துக்கு மேல் கிளீனர்கள், டிரைவர்கள் ஆக முடியவில்லை 3-4 ஆண்டுகள். காரணம் என்னவென்றால் படித்திருக்க வேண்டும், SLC படித்திருக்க வேண்டும், 8ஆம் கிளாஸ் படித்திருக்க வேண்டும். அந்த சட்டத்தை எல்லாம் பலமுறை கையில் எடுத்து இரவு பகலாக கடுமையான உழைப்பின் பேரிலே All India motor transport Congress, அப்போது நாங்கள் விலகி தூரம் இருந்தாலும் சிம்டாவின் மூலமாக கடுமையாக போராடி ஓட்டுநர்களுக்கு படிப்பு சான்று தேவையில்லை, எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் போதும், இன்னும் 15 நாட்கள் வேண்டுமென்றால் ஓட்டுநர்கள் பயிற்சியை அதிகப்படுத்துங்கள் என்று சொல்லி மத்திய அரசாங்கத்தின் டிரான்ஸ்போர்ட் டெவலப்மெண்ட் கவுன்சில் கூட்டத்திலே பேசி, அப்பொழுது பேசும்பொழுது சுமார் 68 பேர் 5ஆம் கிளாஸ் கூட பாஸ் செய்யவில்லை, பாராளுமன்றத்திலே அமைந்திருக்கின்ற எம்பிகள் இப்பொழுது 186 பேர் 8ஆம் கிளாஸை கூட எட்டவில்லை. இது போல இருக்கும் பொழுது எங்களுக்கு ஏன் இது தேவை? டெக்னாலஜி டெவலப் ஆகி கொண்டிருந்தால் எங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் போதும் என்றெல்லாம் விவரம் சொல்லி அதை ஒரு வகையாக முடித்து வந்தோம். அடுத்து ஒரு பேர் இடியாக பாடி கட்டும் தொழிலுக்கு பல லட்சக்கணக்கான பேருக்கு ஒரு வாய்ப்பே இல்லாமல் போய்விட்டிருக்கும். இந்த ashokleyland நிறுவனமாகட்டும், tata நிறுவனமாகட்டும், இவர்களெல்லாம் ஒன்று சேர்ந்து பாடியை இப்படிதான் வடிவமைக்க வேண்டும் என்ற ஒரு மாடலை எல்லாம் கொண்டு வந்து தனியார் பாடி கட்டினால் அதனால் விபத்துகள் ஏற்பட்டால் அது சரியான முறையிலே அந்த வாகனத்தின் கேபின் பாடிகள் எல்லாம் சரியாக இருப்பதில்லை. இதனால் தான் உடனடியாக மரணமடைந்து விடுகிறார்கள். அதற்கு ஒரு தற்காப்பு என்பது அதில் இல்லை என்று வாதம் செய்து பல பேர் போரிட்டார்கள். அதற்காக கடுமையாக போராடி இதற்காக வாகன உரிமை உதிரி பாகங்கள் மற்றும் பாடி கட்டும் நிறுவனங்களை எல்லாம் நாங்களாக அழைத்து பேசினோம். அதன் பிறகு அவர்களும் வந்தார்கள். எங்களுக்கு மதுரையில் ஒரு கூட்டத்தில் நண்பர் வேலு அவர்கள் இவர் மாபெரும் புண்ணியம் செய்தார். கூட்டத்தில் கலந்து கொண்டு, டில்லியிலே நடந்த கூட்டத்திலே கலந்து கொண்டு என்னுடன் உரையாற்றி ஒரு சரியான முறையில் எந்த காரணத்தை கொண்டும் பாடி கட்டும் தொழில் நசுங்கிவிடும், பல லட்சம் பேர் வேலை இழப்பு ஏற்படும் என்று சொன்ன உடனே அரசாங்கம் அதையும் இழப்பில் போட்டுவிட்டது. இது போல பல செய்திகள், GST ஆகட்டும், பல செய்திகள் தொடர்ந்து செய்து கொண்டே வருகிறோம். தயவு செய்து உங்களால் முடிந்த அளவு அறிவுரை இருந்தால் அறிவுரை சொல்லுங்கள். எங்களுக்கு எந்த விதமான லாபமும் இல்லை. இதுவரையில் இந்த கையூட்டு பணம் பெறுவது என்று ஒரு சில பேர் பேசுகிறார்கள். வாழ்க்கையிலே அந்த வேலையை இதுவரையில் செய்யவில்லை, இனி செய்ய போவதில்லை. யார் எது வேண்டுமானாலும் எங்கு வேண்டுமானாலும் பேசிக்கொள்ளட்டும், அதை பற்றி நான் கவலைப்படுவதில்லை. என் கடன் பணி செய்து கிடப்பதே. குறிப்பாக தினந்தோறும் 2-3 விபத்துகள், 2-3 பிரச்சனைகள் சிம்டாவிலும் ஃபெடரேஷனும் தீர்த்து கொண்டே வருகிறோம். அதை பற்றி நாங்கள் வெளியில் பறைசாற்றிக் கொள்வதில்லை.
இருப்பினும் ஒரு சில நேரங்களிலே சொல்ல வேண்டிய கடமை ஏற்படுகிறது. ஆகையால் பாராளுமன்றத்திலே தாக்கல் செய்த சட்டம் இந்த 2024 ஜூலை மாதம் இன்று அதை முழுமையாக 106/2 அகற்றிவிட்டார்கள். இதனால் மீண்டும் மத்திய அரசு அமைந்திருக்கின்ற மோடி அரசுக்கு மாபெரும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, கடந்த வாரம் சென்ற பொழுது நிதின் கட்கரி அவர்களை சந்தித்த பொழுது இதை பாராளுமன்றத்திலே சட்டத்தை நிறைவேற்றும் என்ற கோரிக்கை கூட வைத்திருந்தோம். அதில் All India motor transport Congress தலைவர் பல்மல் கிச்சிங், சுபம் சுந்தரராஜன், அப்பாய் போன்றவர்களெல்லாம் கலந்து கொண்டு பேசி அதை நிறைவேற்றுவதாக உறுதியளித்தார். அதன் பின்பு அதற்கு ஒரு சரியான முடிவு எட்டப்பட்டது. எனவே lorry உரிமையாளர்கள் ஒன்றுபட வேண்டிய நேரம் வந்துவிட்டது. ஆங்காங்கே அவரவர்கள் எந்த கூட்டம் வேண்டுமானால் நடத்தட்டும், டிஸ்ட்ரிக்ட் அண்ட் தாலுக்காவில் கூட்டம் நடத்தட்டும். நடத்திய பின்பு அதில் ஒரு சரியான முடிவு எடுத்து இந்த சுங்கசாவடியுடைய ஆண்டுக்கு ஒரு முறை வசூல் செய்ய வேண்டும் என்ற தீர்மானத்தை நீங்கள் அனைவரும் நிறைவேற்றி சிம்டாவுக்கும் ஆல் இண்டியா motor டிரான்ஸ்போர்ட் காங்கிரஸுக்கும் உங்களுடைய கடிதத்தை அனுப்ப வேண்டும். எனவே ஆல் இண்டியா motor டிரான்ஸ்போர்ட் காங்கிரஸின் கூட்டம் 9ஆம் தேதி பாண்டிச்சேரியில் நடைபெற இருக்கிறது. அதில் உங்களுடைய MC மெம்பர்கள் வந்து கலந்து கொள்கிறார்கள். ஏதாவது பிரச்சனை இருந்தால் அவர்களிடம் சொல்லி அனுப்புமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். அதே போல 9ஆம் தேதி MC மெம்பர்கள் மட்டும்தான் அழைப்பு விடப்பட்டிருக்கிறது. 10ஆம் தேதி சிம்டாவின் கூட்டம் நடைபெறுவதன் காரணமாக காலையில் 10 மணிக்கு அந்தந்த மாநில தலைவர்களிடம் நீங்கள் தொடர்பு கொண்டு உங்கள் வருகின்றவர்களுடைய பெயரை பதிவு செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
சிம்டாவின் கூட்டம் 10ஆம் தேதி காலை 10 மணிக்கு நடைபெறுகிறது. எனவே உங்களுடைய கருத்துக்களை எல்லாம் அதில் பதிவு செய்து எப்படி இந்த lorry உரிமையாளர்களுடைய உரிமையை காப்பாற்றப்பட வேண்டும், நம்முடைய இயக்கம் வளர வேண்டும், நம்முடைய இயக்கத்திற்கு அனைவரும் ஒன்று சேர்ந்து வலுப்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தை எல்லாம் தாங்கள் அங்கு வெளிப்படுத்தி ஒரு சரியான முறையில் சரியான முடிவு எடுப்பதற்குண்டான உதவியை செய்யுமாறு தாங்கள் கேட்டுக்கொள்கிறேன். General secretary simta Shanmugappa
சொல்லிக் கொள்கிறேன். நன்றி.